தமிழகத்தில் கடந்த சில ஆண்டுகளாகவே போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சினிமா உலகத்தில் போதைப் பொருட்கள் தாராளமாக புழங்குவதாக அடிக்கடி புகார்கள் எழுந்தன. முன்னதாக திமுக முன்னாள் நிர்வாகியும் தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் மிகப்பெரிய போதைப்பொருள் நெட்வொர்க்குடன் தொடர்பு வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அமலாக்கத்துறையும் அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. இந்த விவகாரத்தில் பிரபல நடிகர்களான ameer, vijaysethupathi ஆகியோரின் பெயர்கள் இழுக்கப்பட்ட போதிலும் தங்களுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என விளக்கம் அளித்தனர். இந்த நிலையில் மீண்டும் பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கிறது தமிழ் திரையுலகம். தெலுங்கு, கன்னட திரையுலகில் போதைப்பொருள் வழக்குகளில் சிக்கி நடிகர் நடிகைகள் கைதாவது வாடிக்கையாகி வந்த நிலையில் முதன்முறையாக தமிழகத்தில் போதைப்பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார். அதிமுக பிரமுகரான பிரசாத்தின் தயாரிப்பில் படம் நடித்ததாகவும் அந்த படத்தில் சம்பளத்திற்கு பதில் தனக்கு போதைப் பொருட்கள் வழங்கியதாக கூறியிருந்தார் ஸ்ரீகாந்த். கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ரூபாய் வரை அவர் போதைப் பொருளுக்கு செலவிட்டுள்ளார். ஒரு கிராம் கொகைன் போதைப் பொருள் பனிரெண்டாயிரம் ரூபாய் வரை விற்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஸ்ரீகாந்தை கைது செய்து சிறையில் அடைத்துள்ள நிலையில் அவரை காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருக்கின்றனர். அதிமுக முன்னாள் நிர்வாகியான பிரசாத் என்பவர் குறித்த பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. பிரசாத்தின் நட்பு வட்டத்தில் கட்ட பஞ்சாயத்து பேர்வழிகள், அரசு வேலை வாங்கித் தருவதாக பண மோசடி செய்யும் கும்பலைச் சேர்ந்தோர், ஆள் கடத்தலில் ஈடுபடும் ரவுடிகள், தொழில் அதிபர்களிடம் பணம் பறிக்க உதவி செய்யும் போலீசார், நடிகர் நடிகையர் என பெரும் பட்டாளமே உள்ளது. பிரசாத்தின் மொபைல் போன், மடிக்கணினி உள்ளிட்ட டிஜிட்டல் ஆவணங்களை ஆய்வு செய்ததில் அவர் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் இருப்பதும் தெரிய வந்தது. அந்த கும்பலைச் சேர்ந்த சேலம் மாவட்டம் சங்ககிரி பிரதீப் குமார், கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் ஆகியோரையும் கைது செய்துள்ளனர் காவல்துறையினர். இவர்களின் கூட்டாளிகள் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பதுங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. சினிமா படங்கள் தயாரிப்பு தொழிலில் பிரசாத் ஈடுபட்டுள்ளார். அவருக்கு சென்னையைச் சேர்ந்த அதிமுக முக்கிய புள்ளி நிதி உதவி செய்துள்ளார். சினிமா நடிகர் நடிகையர் பங்கேற்கும் இரவு விருந்து, பண்ணை வீடுகள் மற்றும் பப்களில் பார்ட்டிகளுக்கு ஏற்பாடு செய்வதும் இவரது வழக்கம். அதில் பங்கேற்பவர்களுக்கு கொகைன் கொடுத்து போதையில் மிதக்க விடுவதே இவரது வேலை என்ற அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. பிரசாத்துக்கு பணம் கொடுத்து உதவுவதில் அதிமுக முக்கிய பிரமுகரும் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் இணையவாசிகள் பிரசாத் ஒரு அதிமுக விசுவாசி என்பதால் சென்னை நகர போலீஸ் மிக மிக தீவிரமாக விசாரணை செய்கிறது. செய்யட்டும், நல்லது. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இதே போன்று திமுக விசுவாசிகளை விசாரணை செய்யுமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.